aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திதி சூன்யத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதாவது திதி சூன்யத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னம்னா நிறையவே டாபிக்கள் வந்து இருக்குது. ஒரு வரியில் வந்து திதி சூன்யம் என்று சொல்லிவிட இயலாது. திதி சூன்யத்தில் பற்றி பார்த்திங்க அப்படின்னம்னா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் வந்து நிறையவே இருக்குது. திதி சூன்யத்தில் நிறைய விஷயங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அப்போ ஒரு ஜனன ஜாதக அமைப்பில், அதாவது ஒரு ஜனன ஜாதக அமைப்பின்படி அவருக்கு வந்து திருமணம் வந்து கால தாமதமின்றிய திருமணம் வந்து ஏற்படுகிறது. இது திதி சூன்யத்தினால் ஏற்படுமா? கண்டிப்பாக அவருடைய ஜனன ஜாதகத்தில் திதி சூன்யம் என்பது கிரகங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து திதி சூன்யம் என்று அடைந்திருந்தால் அவருக்கு பார்த்திங்க அப்படின்னம்னா திருமணம் வந்து கால தாமதமாகும் ஆகும். திருமணத்தில் பார்த்திங்க அப்படின்னா பிரச்சனைகளும் அவருக்கு வந்து இருக்கும் சொல்லலாம். இது திதி சூன்யத்தினால் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏற்படும், ஏற்படாதுன்னே கிடையாது. அதான் சொல்கிறேன்ல, திதி சூன்யம் என்பது பார்த்திங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகத்தில் முக்கியமாக வந்து பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இந்த திதி சூன்யத்திற்கு பார்த்திங்க அப்படின்னா எளிய பரிகாரம் வந்து திதி சூன்யம் திதி என்ற தலைப்பில் 21வது பகுதியில் இதற்கு எளிய பரிகாரம் வந்து தொகுத்து வந்து வழங்கியுள்ளேன். அந்த பரிகாரத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா தாங்கள் செய்வதன் மூலம் இந்த திதி சூன்யத்தில் இருந்து விடுபடலாம், நிவர்த்தி அடையும். அதே நேரத்தில் அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கும் திதி சூன்யம் என்பது ஒன்று ஏற்படாது. கூடுமான அளவுக்கு கர்மா என்பதே பார்த்திங்க அப்படின்னம்னா நம்ம வந்து சேமிக்கக்கூடாது. நம்ம நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா கர்மா வந்து சேமிச்சுக்கிட்டே இருக்கோம். கர்மாவை தான் பார்த்திங்க அப்படின்னம்னா அளவுக்கு அதிகமாக சேமிக்கிறோம். புண்ணியத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா யாருமே வந்து சேமிப்பது கிடையாது. அதாவது இப்போ என்கிட்ட வந்து ஒரு நபர் வந்து சொன்னார், சாமி வணக்கம் சாமி அப்படின்னாரு. வணக்கம் ஐயா அப்படின்னேன். கோயில் பக்கத்தில் கோயிலில் திருவிழா நடக்குது அப்படின்னாரு. ஆமாம், நான் நடந்துக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அன்னதானம் போடுதாங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு. இல்லையா, என்ன சாப்பிட்லையா, ஓரமாக உக்காந்துருக்கேன், அங்கே கூட்டங்கள் அதிகமாக இருக்குது, ஜனங்கள்லாம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு. சாமி இந்த அன்னதானத்துக்கு வந்து 250 மினரல் வாட்டர் can, 20 litre can தண்ணி வந்து நான் கொடுத்தேன் சாமி அப்படின்னு. அப்படியா ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா அப்படின்னு. சாமி அப்படி கொடுக்கலாம்ல அப்படின்னாரு. அதான் கொடுத்துட்டீங்க இல்லையா, அப்புறம் என்ன கொடுக்கலாமான்னு வந்து கேட்கிங்க.
அப்போ இல்லை சாமி, அதை கேட்கல. அதாவது அவங்க வந்து ஒவ்வொரு தடவும் ஒவ்வொரு பொருள் வந்து நேமதம் கேட்டாங்க. நான் ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த மினரல் வாட்டர் 20 லிட்டர் can இருக்கு இல்லையா, அந்த இது பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 250 கேன் வந்து எனாமாக கொடுத்துட்டேன், துட்டு வாங்கலை அப்படின்னாரு. நல்ல விஷயந்தான், தப்பொன்றும் இல்லை. இல்லை, நான் தண்ணியை தேர்ந்தெடுத்தது கரெக்டு தானே அப்படின்னாரு. நீர் தேர்ந்தெடுத்தது தப்பொன்றும் இல்லை. நீரின்றி அமையாது உலகு, நதி நீரின்றி அமையாது உலகு அப்படிம்பாங்க. அதாவது நீரின்றி கிடையாது உலகு, நீயின்றி அமையாது உலகு அப்படிம்பாங்க. இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா பொருள் வந்து எத்தனையோ பேர் எத்தனையோ பொருள் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு வந்து பொருள் வந்து அப்படி கிடையாது. ஒன்று பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா நீரை சொல்லுவாங்க, இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னம்னா நீர் தான் சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து நதி நீரும் ஒன்று வந்து கடவுளும் அப்படிம்பாங்க. கிடையாது, அதற்கு வந்து அர்த்தம் வந்து அது வந்து கிடையாது. அதாவது தண்ணி கொடுத்துருக்கீங்க, தண்ணீர் கொடுத்துருக்கீங்க, நல்ல விஷயந்தான், அதை பற்றி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் தான் சாமி. ஆமாம் சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு சொன்னேன். சாமி ஃப்ரெண்டு ஒரு ஆள் தான் ஒரு 25 கிலோ அரிசி பைய ஒரு 10 பைய கொடுத்தாரு அப்படின்னாரு. அவ்வளோதான் ஓடிச்சா அப்படின்னா, எவ்வளோ ஓடிச்சுன்னு எனக்கு தெரியாது, அவரால் முடிஞ்ச அளவு கொடுத்தாரு அப்படின்னு. அதாவது நீங்கள் கோயிலில் வந்து அன்னதானம் பண்ணுதீங்க, நல்ல விஷயந்தான், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் கொடுக்குற அன்னதானத்தை வந்து பசியில் இருக்கிறவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. எப்படி நீங்கள் கொடுக்குற அன்னதானம் வந்து பசியில் இருக்கிறவங்க யாருமே அருந்துவது கிடையாது. வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா மூட்டை மூட்டையாக அரிசி வச்சுக்கிட்டு இன்றைக்கி கோயிலில் அன்னதானம் போடுதாங்க, நம்ம வீட்டில் சோறு பொங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சோறு பொங்காமல் இருந்து அவங்க தான் வந்து நீங்கள் போடுற அன்னதானத்தை சாப்பிட்றாங்களே தவிர பசியில் இருக்கிற ஒருவருக்கும் நீங்கள் வந்து உணவளிக்கவில்லை. பசியில் இருக்கிறவங்களுக்கும் அந்த அன்னதானம் வந்து கிடைக்கவே கிடைக்க போகிறதும் இல்லை, கிடைப்பதும் இல்லை. இதை உறுதியாக நான் சொல்லுவேன். எந்த கோயிலில் பார்த்தீங்க அன்னதானம் வந்து போடுதாங்க, பசியில் இருக்கவங்களுக்கு அந்த சாப்பாடு கிடைக்குதா? கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த அன்னதான கூட்டத்தில் அவனுக்கு இடமே கிடையாது. அந்த அன்னதான கூட்டத்தில் வந்து பசியில் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு வந்து இடம் கிடையாது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னம்னா ஆல்ரெடி ஏற்கனவே வீட்டில் அரிசி நிறைய வச்சுக்கிட்டு சோறு பொங்காமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் முதல் இடம். அதாவது நீங்கள் கொடுக்குற வந்து அன்னதானம்ன்றது வந்து தப்பு தவறு, கோயில்களுக்கு வந்து அன்னதானம் விடாதீங்க அப்படின்னு வந்து நான் சொல்ல வரல. நீங்கள் வந்து அந்த கருத்துக்களில் எடுத்துக்கிட்டால் அதற்கு வந்து நான் பொறுப்பில்லை. அதாவது ஒரு விவரத்தை சொல்கிறேன்.
கோயிலில் போடுற அன்னதானம் வந்து பசியில் இருக்கிறவங்க பசி அமர்த்துறது கிடையாது. அதே போல் தான் அதாவது கர்மா வந்து நாளுக்கு நாள் நம்ம வந்து சேர்க்கமோ தவிர கர்மா வந்து யாருமே பார்த்திங்க அப்படின்னம்னா குறைக்கிறது இல்லை. ஒன்று, அந்த கர்மாவிற்கு பார்த்திங்க அப்படின்னம்னா முறையான பரிகாரமும் பண்ணுவதில்லை. அப்புறம் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து திதி சூன்யம் ஆயிருக்கு, செயல் இழந்து விட்டது அப்படின்னு சொல்கிறோம். போலீஸ் ட்ரைனிங் படிச்சிருக்கீங்க, எல்லா இதுலேயும் பாஸ் ஆகிட்டீங்க, எல்லா டெஸ்ட்லேயும் கிரேட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கீங்க, வெரி குட் அப்படின்னு சொல்லி மேல் அதிகாரி கை கொடுக்குற அளவுக்கு வந்துட்டீங்க. மொத்தம் 11 பேர் செலக்டட் ஆகிருக்கீங்க. 11 பேரில் 10 பேருக்கு மட்டும் வேலை கிடச்சிருக்கு, ஒரே ஒரு நபரை மட்டும் கழிச்சிருக்கிறாங்க. இது என்ன? 4 கிரகம் திதி சூன்யம் அடைந்த நாள். அப்போ இந்த திதி சூன்யம் அடைந்த நாள் பார்த்திங்க அப்படின்னம்னா அவருக்கு வந்து அரசாங்க வேலை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அரசாங்க வேலை வந்து இருந்து அந்த அரசாங்க வேலை வந்து அவருக்கு கிடைக்காது, பறிபோகும் அப்படின்னு இருக்குது. அதாவது நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அரசாங்க வேலை அரசாங்க வேலைன்னு ஆசைப்பட்டு அரசாங்க வேலையில் போய் சேர்ந்து அந்த வேலையும் பார்த்திங்க அப்படின்னம்னா அவங்களுக்கு வந்து நிரந்தரம் இல்லாமல் அந்த வேலையும் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா இடையில பறி கொடுத்து வந்தவங்க இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் சொல்லணும் அப்படின்னம்னா திதி சூன்ய காரணம் தான். இந்த திதி சூன்யத்தை வந்து யாருமே வந்து பார்க்குறதும் கிடையாது, திதி சூன்யத்திற்கு முறையான பரிகாரம் செய்வதும் கிடையாது. அதான் சொல்கிறேன் இல்லையா, இந்த திதி சூன்யத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னம்னா இன்னும் நிறையவே இருக்குது. அனைவரும் பார்த்திங்க அப்படின்னம்னா அனைவருக்கும் வந்து சொல்கிறேன், கர்மாவை வந்து சேர்க்காதீங்க. அதுக்காக தானம் தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லை, நான் அந்த அடிப்படையில் சொல்லலை. தானம் தர்மம் பண்ணுறது உங்களுடைய விருப்பம். நீங்கள் பண்ணக்கூடிய தானமும் தர்மமும் யாருக்கு போய் சேர வேண்டும் என்று விதி உள்ளதோ அவர்களுக்கு தான் போய் சேரும் ஒன்று. அதே நேரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய தானம் தர்மத்தினால் உங்களுடைய கர்மா என்றுமே குறையவே குறையாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த பண்ணக்கூடிய தானம் தர்மத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி செய்யணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற விவரமும் யாருக்கும் வந்து சரிவர தெரிவதும் இல்லை, அதை சரிவர இயக்குவதும் இல்லை. இந்த திதிசூன்யத்தை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்குது. ஒரு ஜனன ஜாதகத்தில் திருமணம் வந்து காலதாமதமாக ஆவதற்கும் திருமணம் முடிந்து குழந்தை இல்லாமல் போகிறதுக்கும் திதி சூன்ய கிரகம் வந்து காரணமாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இதுதான் கேள்வி.
திதி சூன்ய கிரகத்திற்கு நாள், திதி சூன்யம் அடைந்த கிரகத்தினால் திருமணம் என்பது தாமதமாகுமா? குழந்தை பாக்கியம் என்பது தாமதமாகுமா? கண்டிப்பாக தாமதமாகும் ஐயா. திதி சூன்யம் வந்து அக்கிரகம் வந்து அடைந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய திருமணமும் தாமதமாகும், புத்திர பாக்கியமும் தாமதமாகும். இன்னும் இந்த திதி சூன்யத்தை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.